அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோன்னா, உடல் எடையை குறைப்பதற்குண்டான வழிமுறைகள், அதற்குண்டான உணவு பழக்கங்கள் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக உடல் எடை என்பது என்ன? அது பொதுவாக பிஎம்ஐன்னு சொல்லுவாங்க, பாடி மாஸ் இண்டெக்ஸ். அப்படின்னா உடல் பருமன் அளவீடு. பொதுவாக உடல் எடை பருமன் அளவீடு வந்து எவ்வளோ இருக்குன்னா பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரை இருக்கிற அளவீடு. இதை எப்படி வந்து அளவீடு செய்வாங்கன்னா, ஒருத்தருடைய கிலோவை, அதாவது அவர் எத்தனை எவ்வளோ வெயிட் இருக்காரு அது சொல்லிட்டு பார்த்துட்டு அவரோட ஹைட்டை வந்து என்னென்னா மீட்டர் ஸ்கொயரில் வந்து வகுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது என்னென்னா அவர் பிஎம்ஐ வந்து என்னென்னா பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரைக்கும் இருந்துச்சுன்னா அவரோட அவர் வந்து என்னென்னா நார்மலாக இருக்காரு சொல்லிட்டு அர்த்தம். இருபத்தி நான்கு முதல் முப்பது வரைக்கும் இருந்தார்னா அவர் ஓவர் வெயிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். முப்பதுக்கு மேலே இருந்த முப்பது டு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இருந்தார்னா அவர் ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது உடல் பருமன் வந்து வச்சுருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. முப்பத்தொம்பதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த உடல் பருமனை என்ன சொல்லுவாங்கன்னா ஓவர் ஒபிசிட்டி, அதாவது அதிகப்படியான உடல் பருமன் சொல்லுவாங்க. இந்த அதிகப்படியான உடல் பருமன் தான் அதிக அளவு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? பொதுவாக உடல் பருமன் அதிகரிப்பதற்குண்டான காரணங்கள் வந்து பார்த்தோன்னா, முதல் காரணம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான உடல் பருமன் அதிகரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா இந்த மைதா, அதே மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த துரித உணவுகளை சாப்பிட்றது, பீஸா, பர்கரு, சிக்கன் அதிகமாக சிக்கன் சிக்கன் வந்து எடுக்கிறது, அதே மாதிரி ஃபேட் கண்டென்ட் வந்து அதிகமாக எடுக்கிறது, கொழுப்பு நிறைந்த உணவுகள் வந்து அதிகமாக எடுக்கிறது. இந்த மாதிரி எடுக்கிறனால இவங்களுக்கு அதிகப்படியான கொழுப்புகள் உடல்லையே சேர்ந்து அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா உடல் பருமன் வந்து ஏற்படுத்துது. அதே மாதிரி போதுமான அளவு வந்து உடற்பயிற்சி இல்லாதனாலேயோ இல்லை போதுமான அளவு வேலை செய்யாதனாலேயோ வந்து என்னென்னா அவங்களுக்கு உடல் பருமன் வந்து ஏற்படுது. இந்த உடல் பருமன் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டு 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 அதுக்கு தூங்குவாங்க. அதே போல் என்னென்னா அவங்க ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க, சோம்பேறியாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக் இருக்கிறவங்களுக்கு வந்து உடல் எடை அதிகரிக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தைராய்டிசம். தைராய்டிசம் வந்த வந்தவங்களுக்கு என்ன உடல் எடை அதிகரிக்கும் பொதுவாக. அதே போல் பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ வேறு ஏதோ டிசீஸ்னால வந்து என்னென்னா வந்து உடல் பருமன் அதிகரிக்கலாம். ஓகேங்களா? அதே போல் என்னென்னா ஜெனட்டிக்காக இப்போ வந்து என்னோட அம்மாவுக்கு இருக்குது உடல் பருமன்னா என்னோடய பையனுக்கு வரலாம். அந்த மாதிரி சொல்லிட்டு என்னென்னா நம்ம உடல் பருமன் வந்து என்னென்னா ஒவ்வொரு தலைமுறைக்கு வந்து கடத்தப்படலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பல காரணங்கள் வந்து என்னென்னா உடல் பருமன் அதிகரிக்க உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த உடல் பருமன் வந்து நாள நாளடைவில் என்ன ஆகும்னா அது வந்து என்னென்னா மல்டிபிள் டிசீஸாக வந்து கன் கன்வெர்ட் ஆகும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து கொலஸ்ட்ரால். ஓகேங்களா? கொலஸ்ட்ரால் வந்து அதிகப்படியான கொலஸ்ட்ரால் நம்ம இதில் வந்து தங்கியிருக்கனால அதிகப்படியான கொலஸ்ட்ரால் வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கனால என்னென்னா நம்மளால் ஒழுங்காக வந்து என்னென்னா சர்வை பண்ண முடியாது. அதனால என்னென்னா ஹார்ட் டிசீஸ் வந்து நிறையா வரலாம், ஸ்ட்ரோக் வரலாம். அதே போல் என்னென்னா வந்து நிறைய தீங்கு விளைவிக்கக்கூடிய டிசீஸ்லாம் நிறையா வரலாம், டயபெட்டிஸ் வரலாம், இந்த மாதிரி சொல்லிட்டு நிறையா வரலாம். ஓகேங்களா? இந்த உடல் பருமன் பார்த்தீங்கன்னா பொதுவாக இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அப்படின்னா நம் நம்மளுடைய அந்த வயிற்று பகுதி பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஷேப்பில் இருக்கும், இல்லைன்னா வந்து பியர் ஷேப்பில் இருக்கும். பியர்னா வந்து என்னென்னா பேரிக்காய் ஷேப்பில் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஆப்பிள் ஷேப்பில் வந்து இருக்கிறது வந்து என்னென்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெல்லி வந்து என்னென்னா தொங்கும். அந்த என்னென்னா வயிற்றுக்கு கீழே வந்து என்னென்னா வந்து அந்த கொழுப்புகள் தொங்கும். ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா நாளடைவில் பார்த்தீங்கன்னா மயோகார்டியல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். நாளடைவில் வந்து என்னென்னா அவங்களுக்கு மோசமான டிசீஸ் வந்து ஏற்படுத்தலாம். ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா பேரிக்காய் ஷேப்பில் இருக்கிறது அப்படின்னா இந்த பிரெஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து நார்மலாக வந்து இருக்கும். பிரெஸ்ட் இதில் வந்து நார்மலாக இருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா பேரிக்காய் மாதிரி அப்படின்னா கீழே அந் அந்த வயிற்றுல அந்த பெல்லி பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா கீழே தொங்காது. அப்படின்னா இந்த பிரெஸ்ட்டுக்கு மேலேயும் இந்த அந்த பெல்லி பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு ஷேப்பில் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தீங்கு விளைவிக்காத ஒரு உடல் உடல் பருமன். ஓகேங்களா? உடல் பருமன் வந்து வந்துச்சுன்னா நிறைய தீங்கு விளைவிக்கக்கூடிய டிசீஸ்னு சொன்னோம். அதே மாதிரி என்னென்னா எந்த உணவுகள் வந்து எடுக்கலாம், ஓகேவா, எந்த உணவுகளை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தா உடல் பருமன் பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டாக எடுக்கலாம். ஓகேங்களா? ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி எடுக்கலாம், தானியங்கள் நிறைய வேக வச்சு சாப்பிட்லாம். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா நம்ம கீரை வந்து நிறைய சமைச்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? கீரை வந்து கீரைகள் வந்து நிறைய சமைச்சு சாப்பிட்லாம். அதே போல் என்னென்னா பால் போதுமான அளவு குடிக்கணும். ஓகேங்களா? எந்தெந்த ஃபுட்லாம் நம்ம எடுத்துக்கூடாதுன்னு பார்த்தா சர்க்கரை நம்ம அதிகமாக எடுத்துக்கூடாது. அதே மாதிரி என்னென்னா அதிகமாக மைதா கலக்கப்பட்ட உணவு, பப்ஸாக இருக்கலாம், அப்புறம் பிஸ்கட்டாக இருக்கலாம், அதே போல் என்னென்னா சிக்கனாக இருக்கலாம். இந்த மாதிரி உணவுகளை வந்து தவிர்க்க நல்லது. இந்த கோலா, பெப்சி, மிரண்டா இந்த மாதிரி உணவுகள் வந்து த தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு உணவு பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் சமைச்சிங்கன்னா நீங்கள் மதியம் திருப்பி சாப்பிட்டீங்கன்னா இப்போது அதில் கார்போஹைட்ரேட் இதில் வந்து என்னென்னா வந்து திருப்பி நீங்கள் கார்போஹைட்ரேட் நீங்கள் சாப்பிடும்போது உடல் பருமன் வந்து அதிக அளவு வந்து ஏற்படும். ஓகேங்களா? அதனால என்னென்னா ஒரு ஒரு சாப்பாடை வச்சு மூணு நாளாக சாப்பிட்றது இந்த இந்த மாதிரி இருந்தால் உடல் பருமன் அதிகரிக்கும். ஓகேங்களா? அதே போல் என்னென்னா உணவு உணவு கட்டுப்பாடு மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிக அளவு உடற்பயிற்சி செய்யணும். அதிக அளவு என்னென்னா தொலைதூரம் நடக்கணும். இப்போ இப்போ எங்கே போகிறதுனாலும் பைக் எடுத்துகிட்டு கார் எடுத்துகிட்டு அந்த அந்த இடத்துக்கு சுற்றி பார்த்துட்டு போகிறீங்க, ஓகே தான். ஆனால் என்னென்னா நம்ம கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாச்சும் நம்ம நடக்க நம்ம ட்ரை பண்ணணும். சரிங்களா? அதே போல் என்னென்னா நம்மளுடைய நம்மளுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள். ஓகேங்களா? இப்போது இப்போ வந்து உறக்கமாக இருக்கலாம். உறக்கம் வந்து என்னென்னா சாப்பிட மதியானம் சாப்பிட்டு தூங்குறது இந்த மாதிரி இருந்தால் அதிக அளவு உடல் பருமன் அதிகரிக்கும். எனக்கு உடல் பருமன் இனியும் நல்லபடியாக எனக்கு வந்து உடல் குறைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொல்கிற டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சுடு தண்ணி வந்து என்னென்னா ஒரு two two fifty M M L வந்து எடுத்துக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு தோல், ஓகேங்களா, ஆரஞ்சு தோல் போட்டு லேசாக மல்லி போட்டு நீங்கள் வந்து என்னென்னா ரெண்டு பட்டை பட்டையும் போட்டு என்னென்னா நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணி நீங்கள் காலையில் மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வெயிட் வந்து என்னென்னா நார்மல் ஆகும். ஓகேங்களா? இது இது ஒரு ரெண்டு வாரம் செஞ்சீங்கன்னா உங்கள் வெயிட் நார்மல் ஆகும். இது இல்லாமல் ஒரு பொடி ஒன்று சொல்கிறேன். இந்த பொடி பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா வெந்தயம், ஓகேங்களா, வெந்தயம், ஓமம், அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, ஓகேங்களா, பட்டை பட்டை எடுத்துகிட்டு நல்லா வறுத்துருங்க. ஓகேங்களா? நல்லா வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சதுக்கப்புறம் என்னென்னா அதை வந்து என்னென்னா இன்டேக்கா அப்படின்னா நைட்டு மட்டும், ஓகேங்களா, நைட்டு மட்டும். ஏன்னா நான் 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 ஏற்கனவே சொல்லியிருக்கேன் லிப்பிட்ஸோட இது வந்து என்னென்னா ஃபங்க்ஷன் வந்து என்னென்னா நைட்டு தான் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு. அப்போ வந்து என்னென்னா நைட்டு மட்டும் அந்த இடைவெளியில் மட்டும் நம்ம குடிச்சிட்டு வரும்போது நமக்கு வந்து என்னென்னா சீராக கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸசைஸ், பிளாங்க் எக்ஸசைஸ் செய்யலாம், அப்புறம் ஸ்ட்ரெ ஸ்ட்ரெச் அவுட் செய்யலாம். இந்த மாதிரி சொல்லிட்டு பிளாங்க்னா நம்ம வந்து தரையில் சாஷ்டாங்கமாக வந்து விழுந்துட்டு நம்மளோட கையும் நுனிக்காலையும் மட்டும் என்னென்னா நம்ம ஒரு பிடிமானத்தில் நம்ம செய்கிறது பேர் பிளாங்க் சொல்லுவாங்க. இது நீங்கள் நெட்டில் அடிச்சு போய் பாருங்கள், இந்த எக்ஸசைஸ் வந்து தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் அவுட். ஸ்ட்ரெச் அவுட்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கை காலையும் மேலே கீழே அசைச்சு நம்ம வந்து ஸ்ட்ரெச் அவுட் செய்யலாம். இது மூலம் என்னென்னா நம்மளோட பெல்லி ஃபேட்டை வந்து என்னென்னா குறைக்கலாம். ஓகேங்களா? நம்மளோட வயிற்று பகுதியில் இருக்கிற நம்மளுடைய கொழுப்பை குறைக்கலாம். ஓகேங்களா? இதே போல் என்னென்னா நீங்கள் எக்ஸசைஸ் வந்து நாளடைவில் நீ நீங்கள் பண்ணிட்டு வர பண்ணிட்டு பண்ணிட்டு வர உங்களுடைய உடல் எடை வந்து சீராக இருக்கும். அதே போல் என்னென்னா அதிகளவு ஓவர் ஒபிசிட்டி வந்து இருந்தீங்கன்னா உடலை குறைச்சிக்கோங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.